வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது Nandavanam, நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இங்கே மழை தூரிட்டு இருக்குது சென்னையில். உங்கள் பகுதியிலையும் மழை இருக்கும்னு நினைக்கிறேன். தூறலும் மழையும் இருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்ல ஒரு தருணம். நம்முடைய செடிகளை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு, அதாவது ப்ரொபகேட் பண்ணுறதுக்கு, செடிகளை பெருக்கிறதுக்கு நல்ல ஒரு தருணம். இதை பயன்படுத்திக்கிங்க. சரி, இப்போ நம்ம அன்பானவர்களுக்கு அன்பு பரிசு இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கட்டிங்ஸுகளை கொடுக்குற இந்த சந்தர்ப்பத்தில் 2 பேட்ச் அனுப்பிட்டேன் நான். இன்னும் ஒரு 2-3 பேட்ச் இருக்குது, அதை அனுப்பிவிடுவேன் விரைவு நாடினா வெகு சீக்கிரத்தில். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லாருடைய பேரும் விலாசங்களும் மற்ற எல்லா விரிவான விவரங்களும் நான் வந்து என்னுடைய டைரியில் குறித்து வச்சுருக்கிறேன். அதை டிக் அடித்து டிக் அடித்து அனுப்பிட்டே இருக்கேன் எல்லாத்துக்கும். கொஞ்சம் சிரமமான பணி, ஃப்ரெஷ்ஷாக வந்து கட் பண்ணி கொடுக்கணும் இல்லையா அந்த கட்டிங்ஸை. நான் நாளைக்கு அனுப்ப போகிறதுனா இன்றைக்கி தான் கட் பண்ணிவிட்டு என்னை நைட்டு உட்காந்துட்டு எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிப்பேன். அப்படி தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வருது. ஒரு 2 நாள் 3 நாள் தாமதமானாலும் ஒன்றும் ஆகாது. நான் நல்ல டைட்டாக ஏர் டைட்டாக வந்து பேக் பண்ணி தான் அனுப்புகிறேன். நீர் தெளித்து அது ஒன்றும் ஆகாது, அதனால் கவலைப்பட வேண்டாம். இப்போது சில சந்தேகங்கள் வந்திருக்கு இதில். அந்த சந்தேகங்களை பற்றி தான் இந்த வீடியோ. நம்ம வாங்க, என்னுடைய மாடி தோட்டத்தில் நீங்கள் இப்போ நிற்கிறீங்க, ஒரு பார்வை அதை பார்த்துட்டு அந்த சந்தேகங்களுக்கு நான் சில விளக்கங்களை உங்களுக்கு கொடுக்குறேன். இது என்னுடைய மாடி தோட்டத்தினுடைய ஒரு பகுதியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சும்மா சின்ன ஒரு பார்வை உங்களுக்கு காட்டிட்டு அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு நான் சில கேள்விகளுக்கு நினைவில் இருக்கிறது சொல்கிறேன். நான் எந்த குறிப்பும் எடுத்து வந்து யதார்த்தமாக வந்த மாடி தோட்டத்தில் இங்கே கொஞ்சம் மீனெல்லாம் இருக்குது. அந்த மீனுக்கு தீனி போடுறதுக்கும் மழை பெய்ந்த அந்த சூழலில் எப்படி இருக்குது மாடி பார்க்குறதுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு வேலைகள் இருக்கும். என் மாடி தோட்டத்தில் நான் சுற்றுச்சுவர்லேயே ஒரு இதாக ஒரு கட்டமைப்பு வச்சுருந்தேன். பிறகு இந்த படிகள் வச்சுருந்தேன். எதுவுமே வந்து எனக்கு இதாகலை. ஏன்னா நான் ஸ்டாப்பாக என்னுடைய ஆசை போயிட்டுருக்கிறதுனால செடிகள் வந்து பல்கி பெருக்கிட்டே இருக்குது. பாருங்கள், இது நம்ம மாடிப்படி ஏறுறோம் இல்லையா, அது ஒரு கூண்டு மாதிரி கட்டுவோமே, அந்த கூண்டு மேலே கூட நமக்கு டிராகனும் இன்னும் பல்வேறு கொடிகளும் ஏற்றி வச்சுருக்கேன். இது ரோஜா, இது கொடி ரோஜா. நான் வசிக்கிறது நெய்தல் நிலம். இங்கே ரோஜா அவ்வளோவா வராது, அது குறிஞ்சி நில தாவரம். இந்த புரிதலும் நமக்கு ஒரு செடி வளர்க்கும் போதும் இருக்கணும். இது நீங்கள் அந்த பக்கம் பார்க்குறது வந்து இந்த கொற்கலிக்கா கொடுக்காப்புளி சொல்கிற மரம் என்னுடைய தோட்டத்தில் இருக்கிறது தான், கிளிகளுக்காக வச்சுருக்கிறேன். பிறகு வந்து பாருங்கள், இந்த பக்கம் சப்போட்டா, பால் சப்போட்டா, பிறகு தென்னை மரம் எல்லாமே வந்து நம்ம வச்சது தான் இது. திட்டமிட்டு சக உயிரிகளுக்காக வச்சது. இது நீங்கள் பார்க்குறது வந்து புளிய மரம். இதுவும் மேலே இருக்கிறதும் ஒரு தென்னை மரம், நம்ம வீட்டு ஒட்டி தான் இருக்குது. இது அடினியம் செக்ஷன் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பக்கம் எல்லாமே அடினியம் இருக்குது. சீர்படுத்தணும், அதுதான் இப்போது பெரிய ஒரு வேலையாக இருக்குது எனக்கு. இங்கே நர்சரி கவனிப்பேன்னா நான் இங்கே பார்ப்பேன்னா, இன்னும் கீழ்ப்பகுதியில் ஒரு தோட்டம் இருக்குது, அதை பார்ப்பேனான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமும். நம்ம ஆள் வச்செல்லாம் பண்ண முடியாது, ஒத்தையில் தான் நம்ம பண்ணணும். இதுவும் அடினியம் பகுதி எல்லாத்தையும் சீர்படுத்திட்டா அவங்களுக்கு பழகிட்டுன்னு தெரியும். அது விரைவில் நான் செய்திருவேன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்குறது கருப்பு சீசி ரோஜா, இதெல்லாம் வந்து அல்லி தாமரை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் மீன் இருக்குது, அதனால் கொசு சேராது. ஒரு லேசாக ஜஸ்ட் ஒரு பார்வை பாருங்கள். உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். இது அலமண்டா சம்மந்தமாக ஒரு கேள்வி இருந்துச்சு, அதுக்கும் சொல்கிறேன், நினைவுங்க. இது பாருங்கள், என்ன அழகான ரெட் கலர் இது அலமண்டா. இது ஆன்லைனில் நான் வெஸ்ட் பெங்கால்லேருந்து வர வச்சேன். வெறும் குச்சி கொடுத்தாங்க, அதை நான் எப்படி காப்பாற்றி வச்சுட்டேன். ட்ராகன் இது சுற்றியும் வந்து அடினியும் நிறைய புல் மண்டி கிடக்குங்க. இது எல்லாமே வந்து சீர்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் இருக்குது. இன்னும் மெயின்டெனன்ஸ் ஒர்க். இது ஆப்பிள், இதனுடைய கிளிகள் வளர்த்துட்டு இருந்தேன், அது இப்போ கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. எனக்கு முடியல, கவனிக்க முடியல, கொடுத்துட்டேன். அது மேலே வந்து இது மாதிரி தொங்கு செடிகள் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. இதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு தோட்டம், மாடி தோட்டமாக ஆகிடும் இது. இலாங்கு மனோரஞ்சத்தில் ஒரு வகை செடியில் ஸ்வீட் செடி இது. மாதுளம், இது ஒரு வகையான சக்குலண்ட்டு. அடினியம் ஸ்டெப்லியான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இருக்குது. ஸ்டெப்லியா அது தெரியுது. இது டிசம்பரில் ரெட் டிசம்பர். இது இது கோல்டன் ஷோவர்னு சொல்லுவோம், சரக்கொன்றை. அப்படியே பார்த்துட்டு வாங்க. மெக்கோடியா மாடி தோட்டத்தில் பார்க்குறீங்க நீங்கள். இது மயில் தோகமாக இருக்கிற ஒரு தாவரத்தினுடைய வேரிகேஷன் இது. இது சீதாவில் ஒரு வகை, ராம் சீதா சொல்லுவாங்க. இது புறா வளர்த்துட்டு இருந்தேன், இப்போ அதுவும் கைவிடப்பட்ட நிலையில் அங்கேயும் வந்து செடிகளை வச்சுருக்கேன். பாருங்கள், அழகான ரெயின் லில்லி. இது ஆப்பிள், இது ஆன்லைனில் வர வச்சது. இது இழந்த சீமை இழந்து சொல்கிறோமே, அந்த சீமை இழந்து அது பின்னால் இருக்கிறது அடீனியம்.
இது டெய்ஸி கொய்யாவில் விதை போட்டு இந்த சிவப்பு கொய்யா வர வச்சுருக்கு. இது வகையான பூ, அழகான பூக்கள் பூக்கும். இதில் 2-3 நிறம் இருக்குது. கூட கூட மல்லி இருக்குது. செம்பருத்தியில் ஒரு வகை இது. அத்தி, இது மால்ட்டா எலுமிச்சை, முருங்கை நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். கொய்யா, கூட வேப்ப மரம் எல்லாம் மாடியில் தான் இருக்குது. இது கட்டுப்படுத்தி குட்டையாக வளர்த்துட்டா போதும், ரொம்ப பெருசாக வைக்கக்கூடாது. ப்ளூமேரியாவில் இது ஒரு அரிய வகை பூ வளர்ந்தா உங்களுக்கு காட்டுறேன். இது அழகான பூ பூக்கும் செம்பருத்தி. கேக்டஸ் ஒரு வகை. இது வெள்ளை பூ தாங்க பார்க்குறது. இது நம்ம தென்னை. இது பாருங்கள், ஒரு பார்வையை பார்த்துட்டிங்கன்னா நம்ம கேள்வி போயிடலாம். இது இந்த ஜாஸ்மின், இந்த ஜாஸ்மின் அதில் வெள்ளை வகை, நைட் குயினில் வெள்ளை வகை. இது ஒரு செடி தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பதியம் போடுறது சம்மந்தமாக இந்த குச்சிகள் சம்மந்தமாக பார்க்கலாம். உங்களுக்கு 2-3 வகை சொல்லி கொடுத்துருந்தேன். இல்லை, இதுதான் எனக்கு பெஸ்ட்டாக என்னோடய அனுபவத்தில் தெரியுது. ஏன்னா ஏர் சர்க்குலேஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குச்சி இது மாதிரி ஒரு இங்கே நடவு செய்தீங்களே வைங்களேன். இது ரெயின் லில்லியை ஆன்லைனில் வர வச்சுது. இது மேலே மண் அமைப்பு சொல்லிவிட்டேன் உங்களுக்கு என்ன மாதிரி போகணுன்னு. ஒன்று கொக்கோ பீட் போடுங்க, இல்லை ஆற்று மணல் போடுங்க, இல்லைன்னு சொன்னால் செம்மண் கலவை அது போடுங்க. போட்டுவிட்டு செடியை வந்து அதில் குச்சி நட்டாச்சு, அது மேலே வந்து இது மாதிரி கவுத்து விட்டுடுங்க. மேலே கொஞ்சம் ஹோல் இருக்கட்டும், 2-3 ஹோலு. இப்போ பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஏர் சர்க்குலேஷன் தானாக நடக்கும். நீங்கள் எதுவுமே வந்து கவலைப்பட வேண்டியது அவசியம் இல்லை. சரியா? இது அரையும் வெயிலும் நிழலுமாக இருக்கிற ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னா போதும். நீங்கள் இது நான் இங்கே முழு வெயிலில் வச்சுருக்கிறேன். இது வேறு, இது செடிகளுக்கான வெயில். இது நீங்கள் இந்த பதியம் போடும்போது இப்படி தான் போடணும். ஒரு நிழலும் வெயிலுமாக இருக்கிற இது கொண்டு போகணும். இது 3 நாள்னு சொன்னது உங்களுக்கு தோராயமான ஒரு கணக்கு. நான் இது மூடி வைக்கிறது அல்லது நெகிழி பை மூடுறது, பிளாஸ்டிக் கவர் சொன்னேன் இல்லையா, அந்த கவர் மூடுறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு அதனால் அதே வந்து நீங்கள் ஒரு எழுதப்படாத விதியாக வச்சுக்கூடாது. ஏன்னா அனுபவங்கள் தான் தீர்மானிக்கும் உங்களுக்கு எப்படி செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில் பார்க்க போனால் அந்த 3 டேஸ்ன்னு சொல்கிறது செடி அழுகி போயிடக்கூடாது, ஒரு குமுக்கத்தை உருவாக்கணும். அதனால தான் அந்த 3 நாட்கள் சொல்லிட்டு நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்னேன். இது மாதிரி அந்த இது வந்து பெஸ்ட்டாக என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. ரொம்ப சிம்பிளாகவும் இது உயரம் 2 உயரமானதோ இல்லை சாதாரணமானதோ யூஸ் அண்ட் த்ரோ இது ரீசைக்கிளிங்காக நமக்கு கிடைக்கும். அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை பயன்படுத்தலாம். அல்லது நெகிழி போய் பிளாஸ்டிக் கவர் சொல்கிறதுலையே அந்த கவரையும் நீங்கள் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதில் தான் அன்றைய இன்னும் முதல் வீடியோவில் நான் இது காட்டினேன். என்ன, அந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்னுடைய அந்த பாட்டில் இருக்குல்லையே, அந்த பாட்டிலோ எதுவோ நீங்கள் கவர் பண்ணால் 3 நாள் வந்து நீங்கள் பண்ணிக்கிங்க. 3 நாள் கவர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு வந்து நாம் வேர் பிடிச்சிடாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, வேர் கண்டிப்பாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த ரணம் ஆறி அந்த பகுதியில் வேர்கள் முளையிறதுக்கான ஒரு சூழலில் ஒரு முண்டு நம்ம எப்படி அடிப்பட்டால் காயம் மாறி அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரியாக ஒரு தோல் தடிமனான தோல் மாறுதோ அதே மாதிரி ஒரு அமைப்பு உருவாகும். அதுலேருந்து தான் வேர்கள் வரும். அந்த வேர்கள் வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம், 10 நாள், 20 நாள், சில செடிகள் வந்து போகன்வில்லா போகிற செடிகள் வந்து மாதக்கணக்கில் கூட ஆகிடும். சாந்தி இளங்கோன்னு சொல்லிட்டு அந்த அம்மையா கேட்டாங்க. 3 நாளுக்கு அழகாக பசுமையாக இருக்குது. அந்த கவர் எடுத்துட்ட உடனே இறந்து போகுதுன்னு கவர் தயவுசெய்து எடுக்கக்கூடாது. எந்தளவுக்கு எடுக்கக்கூடாதுன்னா புது துளிர்கள் செடியிலேருந்து வர்ற வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடாது. 3 நாள் நான் சொன்னது முழுமையான ஒரு சீல்டு அமைப்பு, நல்லா மூடப்பட்ட அமைப்பு. 3 நாளுக்கு மேலே வந்து நீ என்ன செய்யணும், அந்த நான் சொன்ன மாதிரி இந்த ஹோல் மாதிரி போட்டுடுங்க. இதில் அதாவது நான் இது ஆரம்ப குழப்பம் இல்லாமல் கேளுங்க. இது ஆரம்பத்தில் இது இதே நிலையில் நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரி ஹோல் இருக்கிற அமைப்போடு நீங்கள் போட்டுடலாம். போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் எந்த பஞ்சாயத்தும் இல்லை, பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இது வந்து மேலே ஹோல் இல்லாமல் நீங்கள் ஒரு 3 நாள் வச்சுட்டீங்க, நெகிழி பையோ இது மாதிரி பாட்டிலோ அது மாதிரி வச்சுட்டிங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் 3 நாளுக்கு பிறகு நீங்கள் அதுக்கு காற்றோட்ட வசதி உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதில் கொஞ்சம் திறந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் திறந்து திறந்து மூடணும். அந்த திறந்து அதிகமாக நீங்கள் நேரம் எடுத்துட்டிங்கன்னா தளர்ந்து போயிடும் செடிங்க, உஷ்ணத்தில் தளர்ந்து போயிடும். அது இன்னும் வேர் பிடிக்கல, அதனால் வந்து அதில் தளர்ச்சி அடையும். அதனால் எடுத்துடக்கூடாது. இந்த சாந்தி மோகன், சாந்தி இளங்கோவன் சொல்கிற அந்த அம்மையாருக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னு சொன்னால், 3 நாளுக்கு நீங்கள் கழித்து ஓட்ட மாதிரி எதாவது போட்டுருங்க. அந்த கவரில் இருந்துன்னு சொன்னால் 2 கவருடைய முனைகளில் சின்னதாக கத்திரியில் வெட்டி விட்டிங்கன்னு சொன்னால் அது சர்க்குலேஷன் ஆகிடும். இன்னொரு கேள்வி ஒரு நண்பர் கேட்டிருந்தார், அவருடைய பேர் இப்போ நினைவில்லை. அவருக்கு நான் யூடியூப்பில் பதில் கொடுத்துட்டேன், நம்ம சேனலில். அதாவது இந்த இதை பார்ப்போம். இந்த அலமண்டா நான் காட்டினேன் இல்லையா, இந்த அலமண்டாவுடைய நுனியில், இந்த அலமண்டாவுடைய நுனிகளில் வந்து பதியம் போட முடியுமான்ட்டு அழகாக பதியம் போடலாம் சகோதரர். என்ன சொன்னால் டக்குன்னு வேர் பிடிச்சிரும். இது நீங்கள் இதுக்கும் 2-3 நாள் தான் மூடு இது போடணும். அந்த சின்ன ஒரு செயற்கை பசுமை கூடாரம் மாதிரி பண்ணிட்டு நீங்கள் மினி பசுமை கூடாரம் போட்டிங்கன்னு சொன்னால் 3 நாள் அது மேலே வச்சிங்கன்னு சொன்னால் கருகிடும் அது. பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்ருங்க, ஹோல் மாதிரி ஓப்பன் பண்ணிட்டுங்க. இல்லைன்னா அதை எடுத்துடலாம். அது ஒவ்வொரு குச்சிக்கும் ஒரு மாதிரியான வேர் பிடிக்கிற அமைப்பு இருக்குது. அது உங்களுடைய அனுபவங்களை உங்களுக்கு காட்டிடும். அதனால் வந்து மல்லி செடியெல்லாம் வந்து ஈஸியாக வந்துடலாம். இப்போ அலமண்டா வந்து ஒரு 3 நாளுக்குள்ளே நீங்கள் அதை ரிமூவ் பண்ணணும். போகன்வில்லா மாதிரி செடிகள் எல்லாமே வந்து மாத கணக்கில் அது நல்ல துளிர் விடுற மாதிரி நீங்கள் அதை மூடி காத்தோட்டம் காட்டி அதை வளர்க்கணும். நீங்கள் பார்த்துங்க, நம்ம ஆள் ஒருத்தர் வராரு பாருங்கள், மைக்கண்ணன்னு சொல்லிட்டு பேர் அதுக்கு. இப்படி நீங்கள் இந்த செடிகளை அந்த குச்சிகளை மாறி மாறி அது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். மல்லி செடிகள் அழகாக வந்து நீங்கள் வேர் பிடிக்க வச்சிடலாம். பிற செடிகள் அனைத்தும் நான் கொடுக்குற செடிகள் அனைத்துமே வந்து வேர் பிடிக்கிற ஒரு அமைப்பு கொண்ட செடிகள் தான். எந்த விதமான கவலையும் வர தேவையில்லை. அதுதான் முக்கியமானது, கவலை வர தேவையில்லை. அதனால் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய அந்த பசுமை பணிகளில் ஈடுபட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் எந்த கேள்வி வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். என்னுடைய அனுபவங்களில் உங்களுக்கு என்னுடைய கருத்துக்களையும் என்னுடைய அறிவையும் பரிமாற தயாராக இருக்கிறேன் நண்பர்களே. இது தொடர்ந்து இன்னும் விதைகள் தர்ற ஒரு நிகழ்வும் இருக்குது. இது கொஞ்சம் தாமதம், இது முதல்ல முடிச்சுட்டு பிறகு வந்து அதை நாம் பார்ப்போம். அதே மாதிரி சேல்ஸ் சில அறிவிப்புகளும் நம்ம வந்து யூடியூப் வழியாகவும் இன்னும் வந்து வாட்ஸ்அப் வழியாகவும் தர இருக்கிறோம். நிறைய விதவிதமான செடிகள் நம்ம இங்கே நர்சரியில் வச்சுருக்கிறோம். எல்லாமே எக்ஸாட்டிக் செடி, அரிய வகையான செடிங்க. அது சம்மந்தமாகவும் தகவல்கள் வரும். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை யூடியூப் சேனலில் இது பண்ணலாம். இன்றைக்கி சில பேருக்கு செகண்ட் பேட்ச் இது வந்து இன்றைக்கி சில பேர் கிடச்சிரும். கிடச்சவங்க உடனுக்குடனே வந்து எனக்கு தகவல் தரதோட உங்களுடைய அனுபவங்களை வந்து நீங்கள் நம்ம சேனலில் வந்து பகிருங்க. பாமரன் நியூஸ்லேயும் பகிருங்க. அதே மாதிரி Nandavanam சொல்லிட்டு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம், தோட்டத்துக்காக மட்டும். அது அதில் வந்து நல்லா ஒரு பிரம்மாண்டமாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா எனக்குள்ள மனசில் இருக்குது. பிரம்மாண்டமானு சொன்னால் நிறைய நுட்பங்களை கொண்டு வந்து தோட்டம் சம்மந்தமாக, செடி வளர்ப்பு சம்மந்தமாக, செடிகள் சார்ந்த மண்புழு சம்மந்தமாக, மண் சம்மந்தமாக பெரிய அறிஞர்களுடைய கருத்துக்களை நான் பத்திரிகையில் இருந்தாலும் எக்ஸ்பிரஸ் குரூப்பில் இருந்திருக்கிறேன், ஃப்ரீலான்சராக, அதே ஹிந்துலேயும் இருந்திருக்கிறேன். நிறைய வேளாண் நிபுணர்களை சந்தித்து நான் பேட்டி எடுத்திருக்கிறேன். அதனால் அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் உள்ளடக்கம் செய்யலாம். அதனால் அதுக்கும் நீங்கள் நந்தவனத்துக்கும் ஆதரவு கொடுங்க. பாமரன் நியூஸு தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. நன்றி நண்பர்களே. இறைவன் நாடினா மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் பார்ப்போம். அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு இந்த டெலிவரி சம்மந்தமாக பிரச்சனைகள் வரும்போது, குரியரில் வரும்போது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னு சொன்னால் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம், கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருப்போம். போன முறை கூட ஒரு அம்மாவுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரே வந்து அவங்க டென்ஷன் ஆகிட்டு என்னையே டென்ஷன் படுத்திட்டு இருந்தாங்க அடிக்கடி. நான் எங்கேயோ சென்னையில் உட்காந்துருக்கிறேன், நீங்கள் எங்கேயோ வந்து பல நூறு மைல்களுக்கு அப்பால் நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட வந்த ஒரு பொருள் நீங்கள் தான் வந்து நான் கொடுக்குற தொடர்பு விலாசம் மூலிமா தொடர்பு கொள்ளணும். எல்லா அரசோ தனியார் துறைகளிலோ குறைகள் இருந்துகிட்டே இருக்கும், மனிதர்கள் தானே எல்லாமே. அதனால் கட்டிங்ஸ் ஒன்றும் ஆகாது. அதனால் வந்து நீங்கள் தைரியமாக இருக்கலாம்.
நன்றி. இறைவன் நாடினா மீண்டும் சந்திப்போம். பை.